வீட்டில் செல்ல பிராணிகளாக வளர்க்கும் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் சிலர் அதீத அன்பு செலுத்தி வளர்ப்பதை பார்த்துள்ளோம். அதே நேரத்தில் சில வளர்ப்பு பிராணிகளை அடித்து கொடுமைப்படுத்துவதும் உணவு நீர் கொடுக்காமல் தனித்துவிட்டு செல்லும் இரக்கமற்ற சம்பவங்களும் ஏற்படுகின்றன. இத்தகைய செயல்களுக்கு பிராணிகள் நல அமைப்பும் கால்நடை சேவை துறையும் பெரும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வரும் நிலையில், அண்மையில் கிடா கொலக்கட்டிலில் ஐவரை தாக்கிய தனது சொந்த நாய்களை கருணை கொலை செய்வதற்கு ஒப்புக்கொண்ட உரிமையாளரின் செயல் கண்டனத்திற்கு ஆளாகியுள்ளது. இச்சம்பவத்தில் ஐவரை கடித்து காயப்படுத்திய இரண்டு ரோட்வைலர் ரக நாய்கள் ஆவேசமான நாய் இனத்தைச் சேர்ந்தவை என்றாலும் அவற்றிற்கு முறையான பயிற்சி வழங்கப்பட்டிருந்தால் அவை உரிமையாளரின் கட்டளைக்கு இணங்கியிருக்கும். ஆனால் உரிமையாளரின் அலட்சியத்திற்கும் நாய்களுக்கு முறையாக பயிற்சி அளித்து பராமரிக்காத அவரின் தவற்றிற்கும் வளர்ப்பு பிராணிகளை கொல்வது கண்டிக்கத்தக்கது என்று SAFM எனப்படும் மலேசிய கைவிடப்பட்ட பிராணிகள் இயக்கத்தின் தலைவர் கலைவாணன் ரவிச்சந்திரன் விமர்சித்துள்ளார். Pomeranian, Chihuahua, Shih Tzu, Poodle, Chusky ஆகிய இனத்தைச் சேர்ந்த நாய்கள் மென்மையான பண்புகளை கொண்டிருப்பதால் அவற்றிற்கு அதிகமான பயிற்சிகள் தேவைப்படாது. ஆனால் Rottweiler, German Shepherd, American Pitbull, Doberman போன்று சட்டென கோபம் கொண்டு எதிராளிகளை தாக்கும் தன்மையுடைய நாய்களை வாங்கி வளர்க்க விரும்புவோர் முதலில் அவற்றிற்கு முறையான பயிற்சியை வழங்குவது அவசியம் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
ப்ராப்பரான ப்ரீடர்ஸில் போனால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த K9 அகாடமிலாம் இருக்காங்க. ஸோ அவனும் கண்டிப்பாக இது வந்து நல்லா வந்து விலாவாரியாக சொல்லுவாங்க. அண்ட் ஆல்சோ முக்கியமாக இந்த ட்ரைனிங் அண்ட் சோஷியல், ஓகே, இது ரொம்ப important. So training and social வந்து எப்படி வந்து அந்த டாக்ஸை வந்து நம்ம பப்ளிக்ல இருந்து வாக் பண்ணுறது, எப்படி வந்து ஒரு கார்ட் பண்ணுறது, அதே சமயத்தில் வந்து எப்படி வந்து ஒரு கிட்ஸை பார்த்தாலும் சரி, ஒரு வெளியாள் பார்த்தாலும் சரி, அது வந்து எப்படி அது சென்ஸ் பண்ணும், அது ஒரு ஆபத்து அப்படின்னு.
பாதசாரிகளை ரோட்வைலர் நாய்கள் கடித்தது தவறு என்றாலும் அப்பிரச்சினைக்கு கருணை கொலை தீர்வாகாது. மாறாக நாய்களை கையாள்வதில் அல்லது பயிற்சி அளிப்பதில் அனுபவம் பெற்ற தரப்பினரிடம் அவற்றை தத்து கொடுத்திருக்கலாம் என்று அவர் ஆலோசனை கூறினார்.
அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி டாக்ஸ்லாம் வந்து பேன் பண்றது வந்து சரியில்லை. ஏன்னா ஃபுல்லா வந்து ரோட்வைலர் கார்ட் டாக்ஸ்லாம் பேன் பண்ணிட்டா அப்ப வந்து ரொம்ப வேணாம். இந்த போலீஸ்காரங்களும் சரி, இல்லை இந்த அதிகாரிகளும் சரி, அந்த மாதிரி ஒரு சர்ச் அண்ட் ரெஸ்கியூ இல்லைன்னா கார்ட் டாக்ஸ் பாய்க்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து இந்த டாக்ஸ் இருக்காது.
அதேவேளையில் வீட்டில் எவ்வகை நாய்களை வளர்த்தாலும் அவற்றிற்கு முறையாக MKA சான்றிதழை அதன் உரிமையாளர்கள் அவசியம் பெற்றிருக்க வேண்டும் என்றும் கலைவாணன் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இவ்விரு நாய்கள் கொல்லப்பட்டது குறித்து கைவிடப்பட்ட பிராணிகளை மீட்பவர்கள் சிலரும் தங்களின் கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர்.
அந்த அன்னைக்கே கேஸ் நடந்து அந்த அன்னைக்கே வந்து அதை புட்டு ஸ்லிப் பண்ணணும் அப்படின்றதுல என்ன அவசரம், என்ன அவசியம்? ஏன் ஒரு ஷெல்டரை பார்த்து அதை நீங்கள் யாருமே கொடுக்கல?
இப்போ போனது வந்து ரெண்டு உயிராக இருந்தாலும் இப்போ அந்த ஓனருக்கு வந்துட்டு எந்த ஒரு தண்டனையுமே ஏன் கிடைக்கல? ஏன் கவர்மெண்ட் வந்துட்டு ஓனர் மேலே எந்த ஒரு ஸ்ட்ரிக்டான லா, எந்த ஒரு ஸ்ட்ரிக்டான ஃபைன், எந்த ஒரு ஸ்ட்ரிக்டான இந்த ஒரு ஜெயில் தண்டனை எதுவுமே ஏன் கொடுக்க மாட்றாங்க? இந்த லாவை மாற்றணும்.
இதுவே அந்த நாய்க்கு பதிலா இதே ஒரு புலியோ இல்ல ஒரு பாம்போ, பெரிய பாம்போ இருந்திருந்தா அதை புடிச்சு போயிட்டு என்ன செய்யணுமோ அதை தான் செய்வாங்க தவிர அதை சாவடிக்க மாட்டாங்க. ஆனா இந்த மலேசியால உள்ள நாய்ங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கொடுமை நடக்குது? எடுத்தானே சாவடிச்சிடணும். மனுஷன் தப்பு செஞ்சாக்கா பலிகாடு நாய், நாய் தப்பு செஞ்சாக்கா பலிகாடும் நாய். சோ மலேசியாவோட இந்த உண்டாங் உண்டாங் ஏன் இவ்வளவு டைட்டா இல்ல? அந்த ரெண்டு நாயும் பார்க்க போனாக்கா வேற விதத்துல ஹேண்டில் பண்ணிருக்கலாம்.
வளர்ப்பு பிராணிகளுக்கு இத்தகைய கொடுமைகள் நிகழாமல் தடுக்க பிரச்சினைக்கான மூல காரணத்தை கண்டறிந்து அதற்கு உரிய தீர்வோ அல்லது தண்டனையோ வழங்க வேண்டும். அதை விடுத்து செல்ல வளர்ப்பு பிராணிகளை கொல்வது எவ்வகையிலும் நியாயமாகாது என்று அவர்கள் தெரிவித்தனர்.